வணக்கம் விவோஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீட்டுக்கு தேவையான பூச்செடிகள், பழச்செடிகள் இருந்தால் வாங்கலாம் அப்படின்ட்டு போயிட்டுருக்குறோம். நீங்களும் எங்கள் கூட வந்து என்ன மாதிரியான பூச்செடிகள், பழச்செடிகள் வைக்கலாம் அப்படிங்கிறத தேர்ந்தெடுத்து கொடுங்க. வாங்க, நீங்கள் எல்லாரும் நம்ம ஸ்டைலோடு சேர்ந்து போவோம். இப்போது நம்ம வந்திருக்கிற இடம் இடைகாலில் இருக்கிற குமரன் நர்சரி கார்டன்.
நல்லா இருக்கு அந்த பெரிய ரோஸ்.
இது செம்பருத்தி பூலே ஒரு வகை, பார்க்க செலந்தி வலை மாதிரி இருக்குது. வடகாசி சாரியும் இந்த பூக்களோட நிறமும் ஒன்று போல் இருக்குது. இது வந்து காகித பூ, ஆங்கிலத்தில் பூகன் வில்லியான்னு சொல்கிறாங்க. இதில் வெள்ளை நிறத்தில் மூக்குத்தி போல் இருக்கிறது தான் பூவு. சிவப்பு நிறம் வந்து இலைன்னு சொல்கிறாங்க.
இந்த ரோஸில் எந்த கலர் நல்லா இருக்கு சொல்லுங்கள் நம்ம வீட்டுக்கு. ஆ, என்ன நல்லா இருக்கு? எந்த ரோஸ் நல்லா இருக்கு? வடகாசி யோசிக்கிறாங்க. நல்லா யோசிச்சுட்டு சொல்லுங்க வடகாசி.
வியாபாரத்துக்கு செடிகளை வாங்கி வாகனத்தில் ஏற்றிட்டுருக்காங்க.
கல்லாமை பத்தியா?
அல்லாமைன்னா என்ன செடி?
படிக்காமை, படிக்கலைன்னு அர்த்தம். காக்காட்டான், காக்கட்டான் அது தெரியுமா உனக்கு?
காக்கட்டும். அது வந்து பூ மாமே நல்லா வாடாம நிற்கும், பிச்சு போக மாட்டேங்குது.
ஓ, இதில் அந்த சின்ன சின்ன பூவாகவே இருக்கும்ண்ணா.
அது வந்து பட்டன் ரோஸ்.
Button rose.
ம்.
இது இது எல்லாமே அதே தானே? ஆனால் ஆனால் ஒரே கலராகவே இருக்க மாதிரியே இருக்குது. எனக்கு ஒரு பத்து செடிக்கு மேலே வேணும்.
பத்து செடிக்கு மேல வேணுமா?
ஆ, அதான் ஒரே கலராக இருக்கு எல்லாம். எப்பவும் பூக்கிற மாதிரி வேணும். உன் பேர் என்ன பேருமா?
பார்வதி.
என்ன பேர்?
பார்வதி.
பார்வதி. ஓகே. இந்த புல்லு மாதிரி இருக்குல்ல, கிழங்கு மாதிரி இருக்கு கீழே. இது கொஞ்சம் ஆனால் ஒரே கலராக தான் நல்லா இருக்கும். என்ன இந்த மாதிரி பெரிய பூவாக வேறு வேறு கலரில் இருந்தால் எடுத்து கொடுமா. இல்லை சோப்பு ரெண்டு மூணு எடுத்துட்டோம்.
ஆமா.
அதான் இது கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு.
என்ன இருக்கலாம் கனகாமரம் மாதிரி?
இதை இருப்பவங்களா? இது
எது
என்ன இருக்கலாமா கனகாமர கலர் என்ன இருக்கும்?
சாதாரண
இருக்கு மீரா? ஆனால் ஊட்டி ரோஸ் வேணாம், ஏன்னா கொஞ்ச நாள் தான் இருக்குது, அப்புறம் போயிடுது.
மாமி ஊட்டி வேணாம்.
இந்த இந்த வெள்ளை பூ நல்லா பெருசாக இருக்கு, ஆனால் வருமானு தெரிலம்மா.
ஆ.
நம்ம வீட்டில் கொண்டு வச்சா அந்த அளவுக்கு வருமானம்.
ஒன்று வேணா ஒன்று வேணா எடுப்போமா?
அதில் ஊட்டி ரோஸ் ஏற்கனவே ரெண்டு மூணு எடுத்துட்டோம் போல.
எடுத்துக்கலா?
அந்த தொட்டிலோட நிறைய பூவாக இருக்கு.
கருப்பண்ண மட்டும் கரெக்டாக
எல்லாரும் கம்முன்னு நின்னா என்னது
என்னது?
ஏதோ கூட்டு வந்திருக்கீங்க நிற்கணும்னு சொல்லிட்டு இந்த பூ.
வடாசி கலகலன்னு பேசுறோம்னு கூட்டு வர மாட்டேங்க. ஆமா, அழகழகன்னு பேச
பெருசாக இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும். ரொம்ப பொடிசா இல்லை மீரா? அதை எடுத்துட்டு வராங்க பாருமா, அவங்க கொண்டு வர்றதை பாரு.
இது விக்ஸ் துளசி.
மினி இட்லியா? இல்லை ஓகே, வடகாசி வந்தால் ரெண்டு பிச்சு கொடுத்துட்டா போதும், சாப்பாடே கொடுக்க வேணாம்.
ம். இதை உரிச்சா தேன் வரும் மாமி.
அந்த பூ தூக்கி. அப்படியா?
இந்த பூல.
ஓ, இதான் இந்த இதுதான் மினி இட்லியா?
ஆ.
அது பெருசாக மரமா? ஓ, மரமா வரும்.
மரம் தான்.
அது வேற, இது வேற. அது இலையை பாரு, இது இலையை பாரு, பொடி பொடி பூ வரும் போலுக்கு.
இந்த இருக்குல்ல பொடி பொடி வரும்.
இது வந்து ஒன்று இருக்குமா?
வேணாம் வேணாம்,
ஆமாம், இது வந்து பொடிசா இவ்வளோ தான் பூவே.
நல்லா
படம் போ
பட்டன் ரோஸ்.
இருக்கலாம், சின்னதாக இருக்கும். நாலு அஞ்சு எடுத்து வைக்கணும்.
அண்ணா இருக்குல்ல, அதான் போகுது.
குட்டி பிள்ளைகளுக்கு வேணால் தலையில வைக்க நல்லா இருக்கும்.
நாங்கள் அதுக்குன்னு பெற்றுக்கணுமா இப்போ?
பேர வேதி வைக்கணும்.
இந்த மஞ்சள் நல்லா இருக்குல்ல மீரா? சோப்பு இல்லாமல். ஆ, இந்த கலர் நல்லா இருக்குல்ல? நல்லா இருக்குல்ல?
இது இது வித்தியாசமாக இருக்குது டாக்டர்.
ம், அந்த கலர், அந்த மாதிரி இல்லாத கலராக பார்த்து வித்தியாசமாக உள்ளதாக எடுக்கணும்.
வல்ல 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 ஹாசி வல்ல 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 ஹாசி.
மச்ச
மஞ்சள் எடுத்துட்டியெல்லாம் மஞ்சள் எடுத்துலாம்.
மஞ்சள் எடுத்துட்டு அவனே என்ன இருக்கு பாருங்க.
அண்ணாட்டு நூறு கையில் வச்சு
நூறு கையில் வச்சிருக்க நல்லா இருக்கா? இது நல்லா இருக்கா? அந்த அது ஒன்று தானே நீ வச்சிருக்க, அது சரிதான்.
அது ஏ கொண்டாங்க, எடுத்து கொண்டு வாங்க.
படாசி மஞ்சள் கலர் மங்காத்தா. அது நல்லா இருக்கா?
எது
அந்த பூ மேல அவளுக்கு கண்ணாவே இருக்கு.
மனசு நீ பூ வைப்பீங்களா?
ம், நான் வாங்கி தரேன்.
ஆ,
இது ரோஸ், கருப்பு ரோஸ் வேணும்.
கருப்பு ரோஸா?
ஆமாம், இந்த இருக்கலாம், தொட்டில இருக்கலாம், கையில் இல்லை.
தொட்டியில் இருக்கா? தொட்டில இல்லை, அந்த பையில
இது என்னது? கரு
கருப்பு ரோஸ்
ரோஸ்.
கருப்பு
கருப்புன்னு எல்லாரும் உங்களை ஏழை போடுதாங்க பார்த்துக்கோங்க.
கற்பண்ணே ரோஸை பாருங்க.
ம்
கருப்பு கருப்புன்னு.
இது பேர் என்ன? பொன் பொன் செட்டியா?
புரியலன்னு பேர் வைங்க.
பொன் செட்டியா.
சரி, அப்போ அந்த இது பா காட்ட சொல்லாமா உங்களை?
இது மரம் மாதிரியா கொடியா எப்படி வரும்? குத்து செடியா தானா? அது தளிர் வரும்போது இந்த சோப் கலர்ல அந்த மாதிரி வரும். ம், பூ வந்து எப்படி இருக்கும்? இதான் பூவா? ஓ
இந்த இளஞ்செடிகளை வளர்க்குறதுக்கு சுத்துக்கும் வலை போட்டிருக்காங்க. அதோட வெயில் தாக்கமும் இருக்காது, பூச்சியோட தாக்கமும் இருக்காது. குமரன் நர்சரி வந்து பெரிய இடத்துல இருக்குது. நிறைய விதமான பழ மரங்கள் இருக்குது, செடிகள், அழகு செடிகள், பூச்செடிகள், மூலிகை செடிகளும் இருக்குது. நமக்கு விருப்பமானதை வாங்கிக்கலாம்.
வந்து வந்து இப்போ ஒரு மாதத்துக்கு ரெண்டு மாதத்துக்கிட்ட ஆச்சு. அது வந்து இப்போ மிந்தானத்தை வந்து இறங்கியிருக்கு.
ரோஸ்.
எப்படி இருக்குன்னு தெரியாது.
சரி.
ஏன்னா நீங்கள் வரதான் சந்தேகப்படுவீங்க இல்லையா?
ம்,
ஏன்னா இப்போ எங்கிட்ட வந்து இங்கே வந்து நாங்கள் நினச்ச பிறகு பார்த்துட்டோம், அதனால சொல்லுவோம்.
சரி.
கலர் வந்திருக்கு வேணாம்.
தளர் வந்திருக்கு பார்த்தீங்களா?
அப்போ இதை எடுத்துருவா, இதை எடுத்துறேம்மா.
இது
ஆ
ஒடிஞ்சிடாம தூக்கிறது பயமா இருக்கு.
ஆமாம், நாங்கள் இப்படி தான் தூக்கிட்டு போவோம். ஆமாம், இது மார்க்கெட் இருந்துச்சு, இது பாலாஜி இருந்துச்சு. இதில் முள் இருக்கும், அதில் முள் இருக்காது. அவ்வளோதானே?
அவ்வளோதான்.
சரி.
இது வரைக்கும் நம்ம ஸ்டைலில் இடைக்காலில் இருக்கும் குமரன் நர்சரி கார்டனில் போய் பூச்செடிகளும் பழச்செடியும் வாங்கினோம். இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கிறதுனால நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு பகிர்றதோட எங்களுக்கும் காமெண்டில் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். டீ டைமையும் பார்க்காம நமக்காக பொறுமையாக செடிகளெல்லாம் பார்த்து எடுத்து கொடுத்த பார்வதிக்கு நன்றி.
ரொம்ப நன்றிம்மா.
அந்த அட்டையை சேர்த்து பிடிச்சிட்டு போகணும்னா வைக்கலாம்.
ஆ சரிம்மா.
ஏன்னா ஒட்டிருக்காது.
ஆ
அது மாதிரி இந்த இதில் இந்த ரோஸில் ஃபுல்லாக சருவை இருக்குது, அதெல்லாம் எடுத்துட்டு வைங்க என்ன.
ஆ சரிம்மா, சரிம்மா, ரொம்ப நன்றிம்மா.
சரியா?
வடாய்ஸ் தான் நல்லா அழகாக தூக்கிட்டு வராங்க. நீனுமா?
ஆமா மாமி, கடைசியில எனக்கு முள்ளு தந்துட்டாங்க.
இது வரைக்கும் நம்ம ஸ்டைலோடு இணைந்து நீங்கள்லாம் வந்ததற்கு நன்றி.